வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது ஃபைன் ஆர்ட்ஸ் எனப்படும் கவின்கலை படிப்புகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். நம்மோடு இது குறித்து உரையாட இருப்பவர் பேராசிரியர் ஓவியர் புகழேந்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கவின்கலை படிப்பு ஒரு வித்தியாசமான படிப்பு, ஒரு குறிப்பிட்ட திறன் ஆர்வமுள்ள மாணவர்கள் படிக்கிற படிப்பு. இதுக்கு என்ன வகையான கல்லூரிகள் இருக்குது, என்ன வகையான பயிற்சிகள் வழங்கப்படுது, என்ன தகுதி, ஒரு பேசிக் அறிமுகம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இது வந்து அடிப்படையில் வந்து +2 தேர்வு, +2ல் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் படிப்பில் சேரலாம். இது வந்து 4 ஆண்டு பட்டப்படிப்பு, professional course, it's a professional course.
Professional course.
4 ஆண்டு பட்டப்படிப்பு. இதில் வந்து நிறைய இந்த பட்டப்படிப்புனா இது வந்து தமிழ்நாட்டில் 2 கல்லூரிகள் இருக்குது. ஒன்று வந்து சென்னை அரசு கவின்கலை கல்லூரி, மற்றொன்று கும்பகோணம் அரசு கவின்கலை கல்லூரி. இதை தவிர இந்திய அளவில் நிறைய கல்லூரிகள் இருக்குது. எல்லாவற்றுக்கும் முன்னோடியான கல்லூரின்னா அது சென்னை கவின்கலை கல்லூரி தான். இப்போ வந்து நம்ம 4 ஆண்டு பட்டப்படிப்பு அப்படின்னாக்க இதில் வந்து எப்படி பொறியியலில் வந்து மெக்கானிக்கல், சிவில் பிரான்ச்சஸ் இருக்குதோ அதுபோல் இந்த படிப்புலையும் வண்ணக்கலை, பெயிண்டிங், அடுத்தது வந்து visual communication design, ceramic design, textile design, print making, sculpture, இப்படி 6 துறைகள் இருக்கிறது.
பிரான்ச்சஸ் இருக்குது.
இன்னும் சில துறைகள் வெவ்வேறு கல்லூரிகள் எல்லாம் கூட இருக்கிறது. அதில் வந்து எந்த துறையை எந்த சப்ஜெக்டை வேணாலும் +2ல் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கிறவங்க, ஆர்வம் உள்ள ஈடுபாடு உள்ளவங்க இதில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
மதிப்பெண் இவ்வளோ மதிப்பெண் எடுக்கணுன்றதுதான்
அது வந்து மதிப்பெண்கள் அடிப்படையில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், குறைந்தபட்ச தேர்ச்சி அதில் இருக்கணும். ஆப்டிடியூட் டெஸ்ட் நடத்துவாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு நாட்டம் இருக்கிறது, அதாவது தமிழில் சொல்ல போனோம் நாட்ட தேர்வுன்னு சொல்கிறது. ஆப்டிடியூடு இருக்குதா, இவங்க நாட்டம் இருக்குதா இல்லைங்கிறத. ஏன்னா நிறைய விண்ணப்பங்கள் வரும். எல்லா விண்ணப்பிக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. இப்போ அரசு இது நம்ம வந்து கலையறிவியல் கல்லூரிகளில் கொடுக்கறது போல் நம்ம இதை கொடுக்க முடியாது. இப்போ இன்ஜினியரிங் போன்ற இதில் எல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு இந்தந்த சப்ஜெக்டில் என்ன மார்க் இருக்கணும்னு அடிப்படையில் அதை பார்ப்பாங்க. ஆனால் இதில் அதுமாரி இல்லாமல் என்ன பண்ணுறோம்னா நாட்டத் தேர்வுகள் நடத்தப்படும். எங்கே இருந்தாலும் ஒரு நாட்டத் தேர்வுகள், எந்த இந்திய அளவில் எந்த கல்லூரியில் சேர்றதுனாலும் ஒரு நாட்டத் தேர்வு நடத்துவாங்க. அந்த நாட்டத் தேர்வில் வந்து அவங்க தேர்ச்சி பெறணும்.
அடிப்படையில் அந்த ஒட்டுமொத்தமாக அந்த மெரிட் பேசிஸில் தரவரிசை பட்டியல் அடிப்படையில் இடஒதுக்கீடுகளும் அதில் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அதை கொடுக்குறாங்க. அதில் வந்து பேசிக்காக இன்னொன்று வந்து என்னென்னா 23 வயது அந்த இதர பிரிவினர்களுக்கு பிசி, எம்பிசி, ஓசி இவங்களுக்கெல்லாம் வந்து 23 வயது குறைந்தபட்ச வயது இருக்கணும். பூர்த்தி ஆகியிருக்கக்கூடாது, 23 வயசை தாண்டி இருக்கக்கூடாது. அதே போல் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு 26 வயது என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். மற்ற மாநிலங்களில் இது வேறுபடலாம்னு நினைக்கிறேன்.
இந்த 4 ஆண்டுகள் சிலபஸ் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு ஆண்டுக்கும் என்ன மாதிரி சிலபஸ்?
முதல் ஆண்டு வந்து எல்லா துறையிலையும் சேர்ந்து ஒரு இன்டகிரேட்டடான ஒரு கோர்ஸ், என்னென்ன துறைகள் இருக்குதோ, இப்போ வேறு கல்லூரிக்கு கல்லூரி மாறுபடும் அந்த துறைகள். இப்போ சென்னையில் வந்து 6 துறைகள் இருக்குது, கும்பகோணத்தில் வந்து 3 துறைகள் இருக்குது, இன்னும் வெவ்வேறு கல்லூரிகள்லையும் வெவ்வேறு துறைகள் இருக்கும். அப்போ இருக்கிற துறைகளில் எல்லாத்தையும் இன்டகிரேட்டடாக சேர்ந்து முதலாண்டு படிக்கிற ஒரு இது இருக்குது. இரண்டாம் ஆண்டிலிருந்து ஸ்பெஷலைசேஷன், அது வண்ணக்கலையா, சிற்பக்கலையா, பதிப்போவிய கலையா, அல்லது துகிலியல் துறையா, அல்லது வந்து எந்தெந்த துறையை தேர்ந்தெடுத்திருக்காங்களோ அந்தந்த துறைக்கு அந்த மாணவர்கள் போய் அந்த ஸ்பெஷலைசேஷன் துறையில் படிப்பாங்க.
இப்போ மற்ற ப்ரொஃபஷனல் கோர்சஸ்லாம் இன்டர்ன்ஷிப்னு வரும், இதில் அந்த மாதிரி உண்டா?
அதாவது அந்த துறைகளில் நம்ம இன்டர்ன்ஷிப் கொடுக்கலாம். இப்போ இதில் வந்து எப்படின்னா 2 வகை இருக்குது. ஒன்று வந்து டிசைன் ஓரியன்ட் இருக்குது, இன்னொன்று வந்து ஃபைன் ஆர்ட் ஓரியன்ட் இருக்குது. இதில் டிசைன் ஓரியன்டான கோர்ஸுக்குன்னு இன்டர்ன்ஷிப் அனுப்ப முடியும் நம்மளால். ஆனால் இந்த ஃபைன் ஆர்ட்டுன்னு வரக்கூடியதுக்கு இன்டர்ன்ஷிப்பு அனுப்ப முடியாது.
சுயமான முயற்சிகள் வரும்.
அது வந்து வேறு சில முயற்சிகளோட அந்த இன்டர்ன்ஷிப்புங்கிறதுக்கு ஈடுகட்டுற வகையில் வேறொரு நிலைகளை அதை வந்து நம்ம அணுக வேண்டியது இருக்குது. அதுதான் அந்த ரெண்டு. ஏன்னா ரெண்டையும் நம்ம ஒன்றா இந்த ஃபைன் ஆர்ட்டுங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஃபைன் ஆர்ட்டாகவே இருக்கும், கலை சார்ந்த விஷயங்களை இது பண்ணுறது. இன்னொன்று வந்து டிசைன் ஓரியன்ட், அது வந்து நிறைய வாய்ப்புகளை கொடுக்கறது. அப்போ அவங்களுக்குன்னு சில நிறுவனங்கள் இருக்கும், அந்த நிறுவனங்களுக்கு அவங்கள அனுப்ப முடியும், அதை பற்றியான ஒரு இன்டர்ன்ஷிப்பை வந்து அவங்க பெற முடியும். ஆனால் இந்த ஃபைன் ஆர்ட்டுன்னு வரக்கூடிய இந்த கலை சார்ந்த அந்த பெயிண்டிங்கோ சிற்பமோ வந்து அது போன்ற ஒரு இதில் வந்து அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது.
பட்டப்படிப்பை முடிக்கிற மாணவர்களுக்கு என்ன வகையான வேலைவாய்ப்புகள்?
இதை பொறுத்த வரைக்கும் பட்டப்படிப்போடு நிறுத்திக்கிற மாணவர்களுக்கு இப்போதைக்கு எல்லா நிலைகள்லையுமே முதுகலை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த துறையிலையும் வந்து இளங்கலை மாணவர்களை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. முதுகலை மாணவர்களில் மட்டும்தான் அவங்க பல்வேறு நிறுவனங்கள், அது எந்த துறையை சார்ந்த மாணவர்களாக இருந்தாலும், ஈவன் பள்ளி ஆசிரியர்களாக சேர்றதுக்கு கூட பல CBSE பாடத்திட்டங்களை உள்ளடக்கிய பள்ளிக்கூடங்களில் என்ன பண்ணுறாங்கன்னா முதுகலை மாணவர்களை தான் கேட்குறாங்க. அப்போ இளங்கலை படித்தவர்களுக்குன்னு வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் அது வந்து போதுமான அளவுக்கு இல்லை. ஆனால் முதுகலை படித்தவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எல்லா நிலைகள்லையும் ஒரு மாணவன் வந்து முடிச்சிட்டான் அப்படின்னா அவனுக்கு வந்து டீச்சிங்கில் இருக்கும், ஆசிரியர் பணியில் வந்து நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. அதுக்கு போதுமான அளவுக்கு மாணவர் ஆட்கள் இல்லாத நிலையில தான் அன்னைக்கு இருக்குது. அதே போல் வடிவமைப்பு துறையில் இன்னைக்கு மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் எல்லாம் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல திறனுள்ள நாலேஜ் உள்ள மாணவர்கள் வேணும் அப்படிங்கிற அளவில் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான கொடுக்கக்கூடிய அளவில் எங்கள்கிட்ட இன்னைக்கு ஆட்கள் இன்னைக்கு அந்த இதில் துறையில் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும் இப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகளுக்கான இடங்கள் வெறுமையாக இன்னைக்கும் அது வந்து வேக்கண்டாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கான திறன் பெற்ற அறிவு நாலேஜ் உடைய மாணவர்களை வந்து உருவாக்கிக்கிறதுல தான் இருக்குது. நம்ம என்னதான் நம்ம பாடத்திட்டங்கள் வகுப்புகள் என்ன இருந்தாலும் மாணவர்களும் வந்து அதை முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அதை மேம்படுத்திக்கிட்டாதான் அந்த இடத்த அவங்களால அடைய முடியும். இப்போ வந்து அதுக்கான வாய்ப்புகள் நீங்கள் எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் அந்த எந்த துறையிலும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு இந்த ஃபைன் ஆர்ட்ஸ் எஜுகேஷன், அந்த கவின்கலை கல்வியில் வந்து படித்தாங்கன்னா இவர்களுக்கு உடனடியான வேலைகள் கிடைக்கும். நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிற படித்து முடித்த மாணவர்கள் பெறுற சம்பளத்தை விட இந்த மாணவர்கள் நல்ல திறனுள்ள மாணவர்கள் அதை விட கூட அல்லது அதுக்கு சமமாகவே இணையாகவே சம்பளத்தை பெறக்கூடிய அளவில் இன்னைக்கு இருக்குது. இது அந்த அளவுக்கு இந்த படிப்பு வந்து நல்ல பொருளாதார ரீதியும் வாழ்க்கையை வளமாக்கி கொள்வதற்கான வசதியாக்கி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பையும் தரக்கூடிய ஒரு துறையாக இந்த துறை இருக்குது.
மற்ற துறைகள்லாம் இன்றைக்கி வந்து டிஜிட்டலைசேஷன் பெரிய அளவில் வந்துட்டுருக்கு. இந்த துறையில் டிஜிட்டலைசேஷன் எந்த அளவுக்கு வந்து
எல்லாத்துலேயும் அந்த பாதிப்பு இருக்குது. இப்போ டிஜிட்டல் இது என்னதான் இருந்தாலும் டிஜிட்டலுடைய ஒரு இது வந்து இந்த ஃபைன் ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் கிரியேட்டிவ், அதாவது அந்த மேனுவலாக நீங்கள் செய்யறக்கூடிய திறன் பெற்றவர்கள் டிஜிட்டல் கையாள முடியும். கிரியேட்டிவ் நீங்கள் கிரியேட்டிவாகவும் சிந்திக்கிற இதை வந்து டிஜிட்டல் பண்ணாது. அப்போ இந்த மேனுவலாக நம்ம பயிற்சி பெறக்கூடிய திறன் பெற்ற திறனுங்கிறது வந்து கையில் தான் இருக்குது, நம்ம சிந்தனையில தான் இருக்குது. அப்போ இந்த இரண்டையும் வந்து கையாளக்கூடியவர்கள் டிஜிட்டலை கையாளலாம். இப்போ டிஜிட்டல் மட்டுமே அதை வந்து பூர்த்தி செஞ்சிடாது. அப்போ டிஜிட்டலாக இருக்கக்கூடிய பல்வேறு முன்னேற்றங்கள், மேம்படுத்தப்பட்டக்கூடிய இந்த வளர்ச்சிகள், இந்த திறனை இருக்குல்ல, நம்ம ஸ்கில் பேஸ்டான ஒரு இது இருக்குல்ல நம்ம அந்த படிப்பில், இது வந்து அவர்களை வந்து மேலும் மேலும் அந்த டிஜிட்டலை கையாளக்கூடிய, மிக எளிதாக கையாளக்கூடிய அல்லது சரியாக கையாளக்கூடிய ஒரு நிலையை அந்த டிஜிட்டல் இவங்களுக்கு கொடுக்கும். அந்த அடிப்படையில் அதை நம்ம ஏற்றுக்கலாம். இந்த பாதிப்புகள் இருக்குது, ஆனால் இதை வந்து பூர்த்தி செய்ய முடியாது. டிஜிட்டலால் மட்டுமே இதை பூர்த்தி செஞ்சிட முடியாது.
கவின்கலை பட்டம் பெற்றவர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் எந்த அளவுக்கு?
இது வெளிநாட்டுகள்லையும் அப்படிதான். இப்போ என்னன்னா, இன்னைக்கு வெளிநாட்டு கம்பெனிகள் இங்கே வந்து நிறைய இருக்குது, மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ். அவங்க வந்து இப்போ கார் இதெல்லாம் வந்து டிசைன் பண்ணி இது ப்ரொடக்ஷன்ஸ் இங்கே பண்ணுறாங்க. அதை வந்து இன்னும் சொல்ல போனால் வெவ்வேறு நாடுகளுக்கு வந்து இங்கேருந்தே தயார் பண்ணி அனுப்புகிறாங்க. அப்போ அதுக்குரிய பல்வேறு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக அவங்க வடிவமைச்சு அது ப்ராடக்டாக மாற்றி அது இங்கேருந்து ப்ரொடக்ஷன் செய்து வெளிநாடுகளுக்கு, ஜப்பான் போன்ற நாடுகளில் அல்லது வேறு சில நாடுகளுக்கு கூட இங்கேருந்தே செஞ்சு அனுப்புகிறாங்க. அல்லது இங்கே டிசைன் இங்கே வந்து பண்ணி ப்ரொடக்ஷன் அங்கே வச்சுக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு வெளிநாடுங்கிறது அங்கே போய் தான் வேலை செய்யணுங்கிறதுல வெளிநாட்டுக்கு தேவையான வேலைகளை இந்தியாவிலேயே பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த கம்பெனிகள் இங்கே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ அதுக்குரிய நபர்களும் இங்கேருந்து தான் நான் வந்து அந்த போகிறாங்க. அப்போ சரியான முறையில் இந்த நபர்கள் வந்து நம்ம மாணவர்கள் சரியான முறையில் படித்து தங்களை வளர்த்துக்கிட்டாங்கன்னா இந்த வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் அவர்கள் பெறாங்க. அது ஒரு இது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே அவ்வளோ வேலைகள் இருக்கு. போதுமான அளவுக்கு நம்மளுக்கு சரியான அந்த அதுக்குரிய நபர்களை கொடுக்கக்கூடிய முடியாத அளவில் தான் இன்னைக்கு அந்த இடங்கள் இருக்கே தவிர வேலை இல்லை, இடம் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த துறையில இல்லை. அவ்வளோ இடங்கள் இருக்கு.
எதனால் அந்த கேப்? பெரிய அளவில் வேலைவாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் மாணவர்கள் குறிப்பிட்ட அளவு தான் வராங்க. எதனால்?
அது என்ன அப்படின்னா, படிக்கிற மாணவர்கள் அனைவருமே இந்த துறையிலேயே தங்களை வளர்த்து கொள்ளணும்னு முதல்ல நினைக்கிறது இல்லை. படிக்கிற அத்தனை மாணவர்களும் இந்த இந்த இப்போ வண்ணக்கலை எடுத்துக்கிட்டாங்கன்னா வண்ணக்கலையிலேயே பெயிண்டிங் படிக்கிறாங்கன்னா பெயிண்டிங், ஸ்கல்ப்டர் இது போன்ற துறைகள்லாம் பேஸாகவே என்னன்னா எந்த துறையிலையும் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை அவங்க பெற்றுருவாங்க பேசிக்காக. அப்படி இருக்கிறவங்களையே பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மேம்போக்காக படிப்பாங்க. நல்ல ஈடுபாட்டோட தங்களை ஈடுபடுத்தி கொண்டு முழுமையாக அதை படிக்கிற நிலையில எந்த துறையிலேயே போனாலும் அந்த துறைக்கு தகுந்தது போல சில நுட்பங்களை சில நாட்களில் கற்றுக்கொண்டு அதை அந்த இடத்தில் மிக தேர்ந்தவர்களாக சிறந்தவர்களாக பணி செய்வதற்கான வாய்ப்பை பெற்றுடுவாங்க. அதே போல் விஷுவல் கம்யூனிகேஷன் டிசைன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அந்த கோர்ஸை படிக்கிறவங்க வெவ்வேறு நிலைகளில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு அல்லது அதுக்குரிய அந்த இதில் வந்து போடுறதுக்கு அப்படி டிசைன் போன்றவைகளில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் சொன்ன மல்டிநேஷ்னல் கம்பெனிகள்லாம் கூட அவங்க படித்தவங்களே யாரை கேட்குறாங்கன்னா இந்த விஷுவல் கம்யூனிகேஷன் டிசைன் படித்த மாணவர்கள் தான் வேணும்னு கேட்குறாங்க. ஏன்னா அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு அந்த டிசைனை வந்து எளிதாக செய்ய முடியும்னு அவங்க கருதுறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் மாஸ்டர் டிகிரி படித்த மாணவர்கள் வேணும்னு கேட்குறாங்க. அதே போல் டெக்ஸ்டைல் டிசைன்ஸ் இருக்குது. அந்த துறையில் படித்தவங்க பல பேர் வந்து என்ன அப்படின்னா எல்லாருமே படித்து முடித்த உடனேயே ஏதோ ஒரு டெக்ஸ்டைல் ஓரியன்டான ஒரு கம்பெனியில் அவங்கள வந்து போயிடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சில பேர் இன்டர்ன்ஷிப்புக்கே போவாங்க படிக்கிற காலத்திலேயே. அவங்க அங்கேயே வந்து அவங்களுக்கு வந்து வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதுக்கே வேலைக்கும் சேர்ந்து இன்னைக்கு வந்து நல்லா இருக்காங்க. அதே மாதிரி செராமிக் டிசைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து இண்டஸ்ட்ரியல் லெவலில் இன்னைக்கு சானிட்டரி வேர், ஆர்ட்வேர் அப்படின்னு ரெண்டு வகையிலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு நிலைகள்லையும் நீங்கள் எந்த நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்துகிற அத்தனை பொருட்கள்லையும் டிசைன் இருக்குது, ஆர்ட்டோட தொடர்புடையது எல்லாமே. அப்போ அதுக்குரிய எல்லாத்தையும் ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட்டு தான் செய்ய வேண்டியிருக்கு. அப்போ அதுக்கான ஆட்களை வந்து தேடுறாங்க. அப்போ தேடும்போது தங்களை அதுக்கு தகுந்தது போல, ஏன்னா படிக்கிற எல்லா படிப்புமே படித்த படிப்புக்கான வேலைகள் இல்லை, படித்த படிப்புகள் அடிப்படை தான். ஆனால் அந்த அடிப்படையை வச்சுக்கொண்டு தேவையான இடத்துக்கு தகுந்தது போல நம்ம அந்த பணியை செஞ்சு கொடுக்கணும். அந்த திறன் குறைவாக இருக்கிறதுனால தான் அந்த எல்லாராலையும் அந்த எல்லா இடத்துக்கும் போக முடியலைங்கிற நிலை ஏற்படுது.
நிறைய
மற்றபடி ரொம்ப நிறைய வாய்ப்புகளை வச்சிருக்கிற ஒரு துறை இது.
நிறைய பயனுள்ள தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. குறிப்பாக இந்த கவின்கலை படிப்பை தேர்வு செய்யக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய ஃபைனல் டிப்ஸ் என்ன?
ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த துறையை தான் தேர்ந்தெடுக்கணுங்கிறத நீங்கள் வந்து ரொம்ப முன்னாடியே முடிவெடுத்துடணும். இந்த இப்போ ஒருத்தவங்க வந்து மருத்துவனாக படிக்கணும்னா எப்போயோ முடிவெடுத்துடுறான், பொறியியல் படிக்கணும்னா என்னைக்கோ முடிவெடுத்துடுறாங்க. இதுமாரி இந்த துறையை தேர்ந்தெடுக்கிறவங்களும் ரொம்ப முன்கூட்டியே தேர்ந்தெடுங்க. இது வந்து எதுவும் கிடைக்கல இதுக்கு வரணும்னு நினைக்கிறதுனால தான் பல சிக்கல்களே வருது. அப்படி இல்லை, இந்த துறையும் ஒரு பொறியியலுக்கு இணையான, மருத்துவத்துக்கு இணையான, கட்டிடக்கலையோடு இணையான எல்லாவற்றுக்கும் அடிப்படையான ஒன்றாக இந்த துறை இருக்கிறதுனால இந்த துறையை தேர்ந்தெடுக்கிறவங்க எல்லாரும் இதில் முழுமையான ஈடுபாட்டோடு உங்களை உட்படுத்தி கொண்டீங்கன்னா, அதை சரியான முறையில் படிச்சிங்கன்னா, கற்றுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த துறையில் ஒரு மருத்துவன், ஒரு பொறியாளன் அல்லது வேறு எந்த துறையிலையும் சாதிப்பதை விட அதிகமாகவே இதில் சாதிக்கலாம், வாழ்க்கையிலும் நன்றாக முன்னேறலாம்.
அழகான தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. குறிப்பாக கவின்கலை பட்டப்படிப்பு என்பது உண்மையிலே ஒரு நிறைய வேலைவாய்ப்புகள் கொட்டி கிடக்கும் ஒரு துறை. ஆனால் அதே வேளையில் ஒரு பேஷன், ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட், ஒரு அளவு கடந்த ஒரு ஈடுபாடு, உழைப்பு இருப்பவர்கள் மேலே வர முடியும் என்ற தகவலை அருமையாக எடுத்து சொல்லியிருக்கிறார் ஓவியர் புகழேந்தி அவர்கள். தோழருக்கு நம்முடைய நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.